السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصليه الكريم، أما بعد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கியவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான உறவுகளே, பெண்களே, நாமெல்லாம் இந்த ரமலான் மாதத்தை எப்படி கழிக்க வேண்டும் என்கின்ற தலைப்பின் கீழாக நான்காவது தொடரின் கீழ் அமர்ந்திருக்கிறோம். அன்பிற்குரித்தான உறவுகளே, இதற்கு முன்னால் 5 விடயங்களை பார்த்தோம். அதை தொடர்ந்து ஆறாவது விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ரமலான் மாதத்தை நாம் கழிப்பதற்கு ஆறாவது விடயம் என்னவென்றால் அதுதான் சலாத்து தராவிஹ், அதாவது தராவிஹினுடைய தொழுகையை சரிவர தொழுவது. இரவு நேர தொழுகையை கியாமுல் லைல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தொழுகைகளை சரிவர தொழுதோம் என்று சொன்னால், சரிவர தொழுதோம் என்றால் சரிவர தொழுதோம் என்றால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் இந்த தொழுகைக்கு அதிகமான ஆர்வம் காட்டியிருக்கிறார்கள், அதிகமான ஆர்வம் ஊட்டியிருக்கிறார்கள் இந்த தொழுகையை தொழுக வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஒரு முஃமினை பொறுத்தளவு அவன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இது இந்த தொழுகைகளை, அதாவது இரவு நேர தொழுகைகளை கொண்டு இரவை அலங்கரிக்கக்கூடியவனாக ஒரு முஃமின் இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக நாமெல்லாம் ரமலானுடைய மாதத்தில் இருக்கிறோம். இந்த ரமலான் மாதத்திலே நம்முடைய இரவுகளை எல்லாம் இரவு நேர தொழுகைகளாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அலங்கரிக்க வேண்டும். அப்படி நம்ம அலங்கரித்தோம் என்று சொன்னால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், மன் காம ரமலான ஈமான வஹ்திசாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் நம்பிக்கை, அதாவது யார் நன்மை எதிர்பார்த்து நம்பிக்கை கொண்டு இரவு, அதாவது நின்று ரமலான் மாதத்திலே நின்று வணங்குகிறாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளை சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த மாதத்தை விட்டுவிடுங்கள். இதற்கு முன்னால் எத்தனையோ மாதங்களை நாம் கழித்திருக்கிறோம். அதில் எவ்வளவோ பாவங்களை நாம் மேற்கொண்டிருக்கிறோம், எவ்வளவோ குற்றம் குறைகளை நாம் செய்திருக்கிறோம். அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு தான் இரவு நேரத்தில் நின்று வணங்குவது. இரவு நேரத்திலே நின்று வணங்குவது என்பது நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு ஒரு காரணியாக அமைகிறது. அது மட்டுமல்லாமல் நாம் இரவு நேரத்திலே இந்த சலாத்து தராவி என்ற இந்த தொழுகையை ஜமாஅத்தோடு சேர்ந்து தொழுதோம் என்று சொன்னால் அதற்கு இன்னும் சிறப்பு இருக்கிறது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் இமாமோடு சேர்ந்து ஜமாஅத்தோடு சேருகிறார், யார் இமாம் ஜமாஅத்தோடு சேர்ந்து ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை நின்று தொழுகிறாரோ, தொழுந்து இமாம் முடிக்கும் பொழுது அவரும் முடித்துக் கொள்கிறாரோ, அவர் இரவு முழுக்க நின்று வணங்கிய நன்மை என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த ரமலான் மாதத்தை நாம் கழிக்கும் பொழுது அதனுடைய இரவுகளை தொழுகைகளால் அலங்கரிக்க வேண்டும். அலங்கரித்தோம் என்று சொன்னால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இமாம் ஜமாஅத்தோடு சேர்ந்து தொழுதோம் என்று சொன்னால் இரவு முழுக்க நின்று வணங்கிய நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. இது ஆறாவது விடயமாக இருக்கிற இந்த ரமலான் மாதத்தை கழிப்பதற்கு. ஏழாவது விடயம் என்னவென்று சொன்னால், குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். இதற்கு முன்னால் நாம் சொல்லியிருந்தோம், சென்ற உரைகளிலெல்லாம் நாம் சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்? குர்ஆன் என்றாலே, இந்த ரமலான் மாதம் என்றாலே குர்ஆனுடைய மாதம் என்று சொல்லியிருந்தோம். ரமலான் மாதம் என்று சொன்னாலே அது குர்ஆனுடைய மாதம் தான். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அப்படிதான் வர்ணிக்கிறான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். அதாவது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் தெளிவாக காட்டக்கூடிய, மக்களுக்கு நேர்வழி காட்டியான இந்த குர்ஆன் இந்த ரமலான் மாதத்தில் தான் இறக்கப்பட்டது என்பதாக அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லி காட்டுகிறான். அப்படி என்று சொன்னால் இந்த ரமலான் மாதம் என்று சொன்னாலே அது குர்ஆனினுடைய மாதமாக இருக்கிறது. மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ரமலான் மாதம் வந்தாலே அவர்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து ஒவ்வொரு இரவும் அவர்களிடத்திலே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆனை ஓதச் சொல்லி அவர்கள் கேட்கக்கூடியவர்களாக, அதை சரிபார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக ஹதீஸ்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அன்பிற்குரித்தான உறவுகளே, இந்த ரமலான் மாதம் என்பது குர்ஆனினுடைய மாதமாக இருக்கிறது. ஆக குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். எப்பொழுது நேரம் கிடைத்தாலும் சரி, நேரம் எப்பொழுது சிறிதளவு கிடைத்தாலும் சரி, அந்த நேரத்திலே குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பிற்குரித்தான உறவுகளே, இதற்கு உதாரணமாக நாம் யாரை எடுத்துக்கொள்ளலாம் தெரியுமா? நமக்கு முன்னால் வாழ்ந்த முன்னோர்களை எடுத்துக்கொள்ளலாம். நமக்கு முன்னால் வாழ்ந்த முன்னோர்கள் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், அவர்களிடத்தில் இந்த ரமலான் மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால், அவர்களிடத்தில் இந்த ரமலான் மாதம் கிடைத்து விட்டது என்று சொன்னால், வேற வணக்க வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட, வேற வணக்க வழிபாடுகளில் அதிகமாக ஈடுபாடு காட்டுவதை விட குர்ஆனை அதிக அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். குர்ஆன் மீது அதிக அதிகமாக ஆர்வம் கொள்ளக்கூடியவர்களாக, அதை அதிக அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு, அதாவது இந்த முன்னோர்கள், அதாவது நமக்கு முன்னால் வாழ்ந்த முன்னோர்கள் எப்படியெல்லாம் குர்ஆனை ஓதி இருக்கிறார்கள், எத்துணை முறை முடித்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் இந்த ரமலான் மாதம் அவர்களிடத்தில் வந்துவிட்டது என்று சொன்னால் கிட்டத்தட்ட 60 முறை குர்ஆனை ஓதி முடிப்பார்களாம். இந்த 30 நாட்களிலே 60 முறை குர்ஆனை ஓதி முடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று நம்முடைய இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். அவர்களும் இந்த ரமலான் மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் 30 முறை குர்ஆனை ஓதி முடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, ஏன் அவர்கள் குர்ஆனை இவ்வளவு அதிகமாக ஓதினார்கள்? ஏன் குர்ஆன் மீது இவ்வளவு ஆர்வம் காட்டினார்கள் ஓதுவதற்கு? ஏன் என்று சொன்னால் இந்த குர்ஆன் ஓதுவதினால் நமக்கு அதிகமான சிறப்புகள் இருக்கிறது, அதிகமான நன்மைகள் கிடைக்கிறது. அப்படி என்ன நன்மை கிடைக்கிறது அப்படின்னு சொன்னா, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக ஒரு ஹதீஸிலே பதிவு செய்ய அழகாக சொல்லுகிறார்கள். மஸலுல்லதி யக்ரவுல் குர்ஆன் வஹுவ ஹாஃபிதுன் லஹு மஅ ஸஃபரத்தில் கிராமில் பரஸா. அதாவது யார் குர்ஆனை தெளிவாக கற்று தெளிவாக கற்று தெளிவாக ஓதுவாரோ, நல்ல முறையில் குர்ஆனை கற்று யார் நல்ல முறையில் ஓதுவாரோ அவர் கண்ணியமான வானவர்களோடு இருப்பார். அவர் கண்ணியமான வானவர்களோடு இருப்பார். வ மஸலுல்லதி யக்ரவுல் குர்ஆன் வஹுவ யதஆஹதுஹு வஹுவ அலைஹி ஷதீத். இன்னொருத்தர் இருக்கிறார், அவர் எப்படின்னு சொன்னா அவருக்கு குர்ஆன் ஓத கடினமா இருக்கும், குர்ஆன் ஓத கஷ்டப்படுவார். குர்ஆன் ஓத கஷ்டப்பட்டு இருந்தாலும் திக்கி திக்கி குர்ஆனை ஓதக்கூடியவராக இருப்பார், திக்கி திக்கி குர்ஆனை ஓதக்கூடியவராக இருப்பார். அப்படி யார் ஓதுகிறாரோ ஃபலஹுல் அஜ்ரான், அவருக்கு இரண்டு கூலிகள் என்பதாக சொன்னார்கள் அண்ணலம் பெருமானார். அதாவது அவர் கஷ்டப்பட்டதற்காக வேண்டி ஒரு கூலி, அவர் திக்கி திக்கி ஓதுவதற்காக வேண்டி இன்னொரு கூலி என்பதாக இரண்டு கூலி அவருக்கு உண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று நாம் வேறு ஒரு ஹதீஸை பார்க்கலாம். இந்த குர்ஆன் ஓதுவதற்குண்டான உதாரணத்தை சொல்லும் பொழுது அழகிய ஒரு பழத்தை குறிப்பிட்டு சொல்லுகிறார்கள் அண்ணலம் பெருமானார். எப்படிப்பட்ட பழம் அப்படின்னு சொன்னா, அந்த பழம் சாப்பிட்டாலும் ருசியாக இருக்கும், அந்த பழத்தினுடைய வாடையும் நறுமணமும் அழகானதாக அருமையானதாக இருக்கும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லுகிறார்கள். எப்படி சொல்லுகிறார்கள்? மஸலுல் முஃமினி அல்லதி யக்ரஉல் குர்ஆன் கமஸலில் உத்ருஜா. அதாவது குர்ஆனை ஓதக்கூடிய முஃமினுக்கு உதாரணம் என்னவென்று சொன்னால் உத்ருஜா பழத்தை போன்றவன். குர்ஆனை யார் ஓதுகிறாரோ அவர் உத்ருஜா பழத்தை போன்றவர். ரீஹஹா தொய்யிபுன் வ தஅமுஹா தொய்யிபுன், அதை சாப்பிட்டாலும் அழகாக இருக்கும், சாப்பிட்டாலும் ருசியா இருக்கும், அதனுடைய நறுமணமும் அழகானதாக இருக்கும். அது என்ன அப்படின்னு சொன்னா, அந்த உத்ருஜா பழம் அப்படி என்னன்னு சொன்னா அதுதான் பம்லி மாஸ் அப்படிங்கிற பழம். பம்லி மாஸ் பார்த்துருக்கீங்களா? பெருசா இருக்கும், உள்ள வந்து ஆரஞ்சு கலர் ரெட் கலர்ல இருக்கும். அந்த பழம் வந்து சாப்பிட்டாலும் ருசியா இருக்கும், அதனுடைய நறுமணமும் அதனுடைய அதனுடைய சாதாரண நறுமணமும் அழகானதாக இருக்கும் என்பதாக சொன்னார்கள். அதே போன்று யார் குர்ஆனை ஓதாமல் இருக்கிறார்களோ அவர்களை குறித்து அண்ணலம் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வ மஸலுல் முஃமினி அல்லதி லா யக்ரஉல் குர்ஆன். இன்னொரு முஃமின் இருக்கிறாரு, அவர் குர்ஆனை ஓத மாட்டார். அவர் எதுக்கு ஒப்பானவர் அப்படின்னு சொன்னா கமஸலி தம்ரா லா ரீஹ லஹா வ தஅமுஹா ஹுல்வுன். அதாவது யார் குர்ஆனை ஓதாம இருக்கிறாரோ அவர் வந்து பேரித்தம்பழத்திற்கு ஒப்பானவர். அதனுடைய வாடை என்னது? வாடை அதற்கு இருக்காது, பேரித்தம்பழத்திற்கு வாடை இருக்காது, ஆனால் அதை சாப்பிட்டால் ருசியாக இருக்கும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படின்னா நம்ம அதாவது குர்ஆனை சரியான முறையில் ஓதினோம் என்று சொன்னால் நாம் நமக்கும் பலனளிக்கக்கூடியதாக இருக்கும், அது பிறருக்கும் பலனளிக்கும் என்பதாக என்ன பண்றாங்க அண்ணலம் பெருமானார் இந்த ஹதீஸின் மூலியமாக நமக்கு சுட்டி காட்டக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று நாம் குர்ஆனை ஓதினோம் என்று சொன்னால், நாம் குர்ஆனை அதிக ஓதுவதற்கு ஆர்வம் காட்டினோம் என்று சொன்னால், நாளைக்கு அந்த மறுமை நாளிலே யாரும் கை கொடுக்க முடியாத அந்த நாளிலே, யாரும் வந்து சிபாரிசு செய்ய முடியாத அந்த நாளிலே இந்த குர்ஆன் நம்மளுக்காக வந்து நிற்கும், இந்த குர்ஆன் நமக்காக வந்து பரிந்துரை செய்யும். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இக்ரஉல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமா ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி. அந்த குர்ஆனை யார் ஓதுகிறாரோ அவருக்காக வேண்டி நாளை மறுமை நாளிலே அது வந்து பரிந்துரை செய்யும். என்னுடைய இறைவா, இவன் என்னை எடுத்து ஓதினான், என்னை எடுத்து ஓதக்கூடியவனாக இருந்தான், ஆகையால் நீ இவனை நரகத்திலே போட்டு விடாதே, இவனை சொர்க்கத்திற்கு அனுப்பு என்பதாக அந்த குர்ஆன் வந்து பரிந்துரை செய்யும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல அன்பிற்குரித்தான உறவுகளே, அண்ணலம் பெருமானார் இன்னொரு சிறப்பை நமக்கு அழகாக சொல்லி காட்டுகிறார்கள். வெறும் பள்ளிவாசலுக்கு வந்து சும்மா ஓதினால் மட்டும் போதும், அதற்குண்டான சிறப்பு என்ன தெரியுமா? பள்ளிவாசலுக்கு வந்து ஒரு ஆயத்தோ அல்லது இரண்டு ஆயத்துகளோ அல்லது மூன்று ஆயத்துகளோ ஓதினோம் என்று சொன்னால் அது ஒட்டகத்தை விட அதிக நன்மை நமக்கு பெற்று தருகிறது. அண்ணலம் பெருமானார் அழகாக சொல்கிறார்கள் பாருங்கள். அஃபலா யகுது அஹதுக்கும் இலல் மஸ்ஜிதி ஃபயஅலமு அவ் யக்ரஉ ஆயத்தைன் மின் கிதாபில்லாஹி அஸ்ஸ வஜல். அதாவது ஒருவர் பள்ளிக்கு வராரு, எதுக்காண்டி வராரு அப்படின்னு சொன்னா குர்ஆனிலிருந்து இரண்டு வசனங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது இரண்டு வசனங்களை படிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒருத்தர் என்ன பண்றார் அப்படின்னு சொன்னா பள்ளிவாசலுக்கு வராரு. அப்படி வந்தார் அப்படின்னு சொன்னா ஹைருல் லஹு மின் நாக்கத்தைன், இரண்டு ஒட்டகங்கள் இருப்பதை விட அவர் இரண்டு வசனங்களை ஓதுவது, அந்த இரண்டு வசனங்களை கற்றுக்கொள்வது அவருக்கு சிறந்தது என்பதாக அண்ணலம் பெருமானார் சொன்னார்கள். மேலும் சொல்கிறார்கள், சலாசுன் அப்படின்னா அவர் மூன்று வசனம் ஓதினா அப்படின்னு கேட்கும் பொழுது மூன்று வசனம் ஓதினார் என்று சொன்னால் மூன்று ஒட்டகங்களை விட சிறந்தது. அவர் நான்கு வசனங்கள் ஓதினார் என்று சொன்னால் நான்கு ஒட்டகங்களோட சிறந்தது என்பதாக இப்படி அவர் எத்தனை வசனங்கள் ஓதுகிறாரோ அத்துணை ஒட்டகங்களை விட அவர் ஓதக்கூடிய அந்த வசனங்கள் சிறந்தது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, நாம் ஓதக்கூடிய ஒவ்வொரு எழுத்திற்கும் நன்மை இருக்கிறது. குர்ஆனிலே நாம் எந்தெந்த எழுத்துக்களை ஓதுகிறோம் என்று சொன்னால், எந்தெந்த எழுத்தை ஓதினாலும் அந்த ஒவ்வொரு எழுத்திற்கும் நமக்கு நன்மை இருக்கிறது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் கர ஹர்ஃபன் மின் கிதாபில்லாஹி ஃபலஹு ஹஸனா. யார் குர்ஆனிலிருந்து ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ, ஒரு எழுத்தை படிக்கிறாரோ அவருக்கு நன்மை இருக்கிறது. வல் ஹஸனது பி அஷ்ரி அம்சாலிஹா, அந்த ஒரு நன்மை 10 நன்மையை போன்றதாக மாறுகிறது, இரட்டிப்பாகிறது. அந்த ஒரு நன்மை 10 நன்மையாக மாறுகிறது. லா அகூலு அலிஃப் லாம் மீம், லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன், நான் அலிஃப் லாம் மீம் என்பதை ஒரு எழுத்து என்று சொல்ல மாட்டேன். அலிஃபுன் ஹர்ஃபுன், லாமுன் ஹர்ஃபுன், மீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்து என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, குர்ஆனிலே ஒரு எழுத்தை ஓதினாலும் அது நமக்கு நன்மையை பெற்று தரக்கூடியதாக இருக்கிறது. மேலும் இந்த குர்ஆன் என்பது எப்படிப்பட்டது தெரியுமா? இன்ன ஹாதல் குர்ஆன மஅதுபத்துல்லாஹ், இந்த குர்ஆன் என்பது அல்லாஹ்வினுடைய விருந்துபசாரமாக இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய விருந்துபசாரமாக இருக்கிறது. அதை நீங்கள் உங்களால் எந்த அளவிற்கு அதை கற்றுக்கொள்ள முடியுமோ, எந்த அளவிற்கு உங்களால் அதை ஓத முடியுமோ அந்த அளவிற்கு அந்த விருந்து உபசாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் அந்த குர்ஆன் மேலும் எப்படிப்பட்டது என்று சொன்னால், இன்ன ஹாதல் குர்ஆன ஹபுலுல்லாஹி வ நூரும் முபீன் வ ஷிஃபாஉன் நாஃபிஅ வ இஸ்மத்து லிமன் தமஸ்ஸக பிஹா. மேலும் அந்த குர்ஆன் என்பது அல்லாஹ்வினுடைய கயிறாக இருக்கிறது. இந்த குர்ஆன் அல்லாஹ்வினுடைய கயிறாக இருக்கிறது, தெளிவான ஒளியாக இருக்கிறது, உங்களுக்கு தெளிவான வெளிச்சமாக இருக்கிறது. மேலும் வ ஷிஃபாஉன் நாஃபிஅ, பயனளிக்கக்கூடிய நிவாரணியாக இருக்கிறது. நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னா நமக்கான பயனளிக்கக்கூடிய நிவாரணமாக அது இருக்கிறது. இஸ்மத்தின் லிமன் தமஸ்ஸக பிஹா, அதை யார் பற்றி பிடித்துக் கொள்கிறாரோ, அதை யார் பற்றி பிடித்துக் கொள்கிறாரோ அவரை பாவத்திலிருந்து பாதுகாக்கக்கூடியதாகவும், வ நஜாத்துன் லிமன் தபிஅஹு, அதை யார் பின்பற்றுகிறாரோ அவருக்கு வெற்றியை தரக்கூடியதாகவும் இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, இது போன்று ஏராளமான சிறப்புகள் குர்ஆனை ஓதுவதற்கு இருக்கிறது. குர்ஆனை ஓதினோம் என்று சொன்னால் இந்த ரமலான், அதுவும் குறிப்பாக இந்த ரமலான் மாதத்தில் ஓதினோம் என்று சொன்னால் நமக்கு ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இந்த ரமலான் மாதத்தை நாம் கழிக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் மிக உயர்ந்த ஒரு விஷயம் இருக்கும் என்று சொன்னால், மிக சிறந்த ஒரு விஷயம் இருக்கும் என்று சொன்னால் அது குர்ஆன் ஓதுவதாக இருக்கிறது. ஆக இந்த ரமலான் மாதத்திலே அதிக அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் இந்த ரமலான் மாதத்திலே முழுக்க முழுக்க அவருடைய டைமை வீணாக்காம, அவருடைய நேரத்தை வீணான விஷயங்களிலே கழிக்காம குர்ஆனில் மட்டும் கழிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். குர்ஆனில் மட்டும் அதிக ஈடுபாடு காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால்தான் அவர்கள் எல்லாம் நம்மளோடு உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இன்றளவும் அவர்களை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால் அவர்கள் நன்மையினால் உயர்ந்ததன் காரணத்தினால் தான். அதே போன்று நாமும் அவர்களை போன்று செய்வதற்குண்டான அந்த வழி இல்லாமல் போனாலும், அவர்களை போன்று ஈமான் நம்மிடத்தில் இல்லாமல் போனாலும், குறைந்தபட்சம் இந்த ரமலான் மாதத்திலே ஒரு முறையாவது குர்ஆனை ஓதி முடிப்பதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அப்படி முயற்சி எடுப்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்கி வைப்பானாக என்று பிரார்த்தனை செய்தவனாகவும், மேலும் அதிக அதிகமாக குர்ஆன் ஓதுவதன் மூலமாக, நாம் தொழக்கூடிய தொழுகைகளின் மூலமாக அதை அனைத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொண்டு நாளை சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸினை தந்த அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். ஹாதா மா இந்தி வ இல்மு இந்தல்லாஹ். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.